வணக்கம். முக்கிய செய்திகள்.
கஞ்சா செடி விற்ற வழக்கில் ஒடிசா இளைஞருக்கு 5 ஆண்டு சிறை. புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. ஊர்காவல் படைக்கு உடல் தகுதி தேர்வு. மோசடியை தடுக்க சிசிடிவி மூலம் கண்காணிப்பு. புதுச்சேரி நெல்லுமண்டி வீதி விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் கஞ்சா விற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் ஒடிசா மாநில இளைஞருக்கு 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் அபராதமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் சோம்நாத் குண்டே. இவர் புதுச்சேரி பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக தங்கி கூலி வேலை செய்து வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு சேதராப்பட்டு ஏரிக்கரை பகுதியில் கஞ்சா விற்றதாக அவரை சேதராப்பட்டு போலீசார் கைது செய்தனர். அவர் தங்கியிருந்த திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள வீட்டிலிருந்தும் 2 கிலோ மதிப்புள்ள கஞ்சாவையும் கைப்பற்றினர். இது தொடர்பான வழக்கு விசாரணை புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் விநாயகம் ஆஜரானார். விசாரணை முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட சோம்நாத் குண்டேவுக்கு 5 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் 50,000 அபராதமும் விதித்து நீதிபதி இளவரசன் உத்தரவிட்டார். புதுவை காவல்துறையில் காலியாக உள்ள ஊர்காவல் படைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு இன்று கோரிமேடு காவலர் மைதானத்தில் தொடங்கியது. புதுவை காவல்துறையில் காலியாக உள்ள ஊர்காவல் படைக்கு 420 ஆண்கள், 80 பெண்கள் என மொத்தம் 500 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி 15,697 ஆண்களும் 4,492 பெண்களும் என மொத்தம் 20,189 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு கோரிமேடு காவலர் மைதானத்தில் இன்று தொடங்கியது. இத்தேர்வினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நேரில் பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டன. அதன் பிறகு உடல் திறன் தேர்வு நடைபெற்றது. இதனை காவல்துறை தலைவர் சீனிவாஸ், காவல்துறை துணைத் தலைவர் பிரஜேந்திரகுமார் ஆகியோர் ஆய்வு செய்தனர். காவல் மைதானத்தில் நடைபெறும் அனைத்து தேர்வு முறைகளும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. உடல் தகுதி தேர்வானது ஆண்களுக்கு வரும் 19ஆம் தேதி வரையிலும் பெண்களுக்கு வரும் 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலும் நடத்தப்பட உள்ளன. உடல் தகுதி தேர்வு தொடங்கும் முதல் 2 நாட்களில் சுமார் 500 பேருக்கு பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. இதையடுத்து தினமும் 1000 பேர் வரை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர்.
65.9. Sir, இப்படி திருப்பி விடுங்க சார். Sir, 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 கொஞ்சம் சார். 4.6, 100 point 75.60, 167.3.
puducherry Nellumandi Vinayagar என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நெல்லுமண்டி விநாயகர் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக கடந்த 27ஆம் தேதி மங்கள இசை மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து வரசித்தி விநாயகருக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் வரசித்தி விநாயகருக்கு கணபதி பூஜை, ரக்ஷா பந்தனம், நாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்று 4 கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து யாத்ரா தானம், கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராஜகோபுரம் மற்றும் வரசித்தி விநாயகர் மூலவர் விமானம் ஆகியவற்றிற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வரசித்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் செய்திருந்தனர். மேலும் இன்று முதல் 47 நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
புருஷாத்மா ஏவம் தியாயதி யோ நித்யம் சயோகி யோகினாம் வரः.
பகவானாலும் நிகழ்த்தப்படுகிறது. பூதாப்பட்ட சுவாமிகள் எழுந்தருளி அந்த அற்புதமான காட்சியை வழிநடத்தி செல்கிறார்கள்.
நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நம ஸ்ரீ ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நம.
அந்த கோபுரத்தின் மேலிருந்து பக்தர்கள் மீது பூக்களை வாரி தூவி கொடுக்கிறார்கள். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய புனித நீர் கலசங்களிலே வழிபாடு செய்யப்பட்ட அந்த.
கடந்த 7 நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பட்டினச்சேரி மீனவர்களின் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் அறிவிப்பு. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதிக்கு உட்பட்ட பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் 3000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் 200க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளையும் 30க்கும் மேற்பட்ட விசை படகுகளையும் கொண்டு மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் மீன்பிடி தொழில் செய்வதற்கு ஏதுவாக திருமலைராஜன் ஆற்றின் முகத்துவாரத்தின் இருபுறமும் கற்களை கொட்டி சிறிய வகை மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வேண்டும். சுனாமியின் போது தொண்டு நிறுவனத்தின் மூலம் கட்டி முடிக்கப்பட்டு பல வருடங்களாக பயன்படுத்தாமல் இருக்கும் ஐஸ் பிளண்டை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். 3000க்கும் மேற்பட்டோர் வசிக்கும் இக்கிராமத்தில் தண்ணீர் பற்றாக்குறை நீடிப்பதால் இதனை போக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும் என 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் நடத்தி வந்த பட்டினச்சேரி மீனவர்கள் நாளை பட்டினச்சேரி கிராமத்தில் உள்ள அனைவரும் தங்களது ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் குடும்ப அட்டை ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்க உள்ளதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பட்டினச்சேரி மீனவ கிராமத்திற்கு நேரில் சென்று மக்களை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூடிய விரைவில் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் தங்களது வேலைநிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக திரும்ப பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளனர்.
மாவட்ட ஆட்சியர் எங்கள்கிட்ட வந்து தேடி வந்தார். எங்கள்கிட்ட வந்து அவரும் பேசினார். உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் உறுதி கொடுத்தாரு. அதை நாங்கள் என்ன பண்ணோம், எழுத்துப்பூர்வம் உறுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கோம். அவரும் தருவார். அதனால் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறோம்.
மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குருவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்கத்தின் சார்பில் அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. வன்னியர் சங்கத்தின் தலைவரான மறைந்த காடுவெட்டி குருவின் பிறந்தநாள் விழா இன்று புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்கம் சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கவுண்டன்பாளையம் பகுதியில் புதுச்சேரி வன்னியர் சங்க பேரியக்க தலைவரான செந்தில் கவுண்டர் தலைமையில் நிர்வாகிகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
போங்கண்ணா போங்கண்ணா, அப்படியே போங்கண்ணா, லைன் வாங்கிக்கணும் போங்கண்ணா. வாங்குறாங்கன்னா ஒரு பக்கமாக போங்க, அப்படியே போனாங்க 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 போனா. வாங்க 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 முருகனை பார்க்கலாம்.
புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறை வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் 52,000 கிராமப்புற சுய உதவிக்குழு பெண்களுக்கு விதை தொகுப்புகளை வழங்கும் துவக்க விழா முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று வழங்கினார். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறை வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் 52,000 கிராமப்புற சுய உதவிக்குழு பெண்களுக்கு விவசாய ஊட்டச்சத்து தோட்டம் அமைக்கும் நோக்கில் 14 வகை காய்கறி, பழம் மற்றும் கீரை வகைகள் கொண்ட விதை தொகுப்புகளை வழங்கும் துவக்க விழா புதுச்சேரியில் உள்ள குருமாம்பட்டு கலையரங்கம் வளாகத்தில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி பேசுகையில், கிராமப்புற பெண்களுக்கு விதைகள் கொண்ட பாக்கெட்டுகள் வழங்கி அன்றாட காய்கறி தேவைகளை தங்கள் வீட்டு தோட்டத்தில் உற்பத்தி செய்வதன் மூலம் பெண்களின் வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையவும், குடும்ப செலவுகளை குறைக்கவும், விவசாயத்தில் ஈடுபடும் ஆர்வத்தை தூண்டவும் மற்றும் பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க பெறவும் வழிவகுக்கும் என உரையாற்றினார். மேலும் இந்த விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இத்திட்டத்தின் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும், அது மட்டுமல்லாமல் தூய்மையான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என உரையாற்றினார். மேலும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் சிறப்புரையில், இத்திட்டத்தின் மூலம் சுற்றுச்சூழல் மற்றும் நமது காலநிலைக்கு உட்பட்டு இன்றும் அழியா நிலையில் உள்ள பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று உரையாற்றினார். அது மட்டுமல்லாமல் நெகிழி பயன்பாட்டை தவிர்க்கும் நோக்கத்துடன் ஊரக வளர்ச்சித்துறை திட்டத்தின் மூலம் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது என்று தனது உரையில் எடுத்துரைத்தார்.
இந்த விழாவில் ஊரக வளர்ச்சித்துறையின் அரசு செயலாளர் நெடுஞ்செழியன் IAS, திட்ட இயக்குநர் அருள்ராஜ் IFS ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேசன், வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் மற்றும் கிராமப்புற சுய உதவிக்குழு பெண்கள் பங்கேற்றனர். புதுவை மாநில சட்டப்பேரவை பொது கணக்கு குழு கூட்டத்தை முதல்வர் ரங்கசாமி புதன்கிழமை தொடங்கி வைத்தார். புதுவை மாநிலத்தில் சட்டப்பேரவையின் பொது கணக்கு குழு கூட்டம் பேரவை செயலக வளாகத்தில் நடைபெற்றது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் நடந்த கூட்டத்தை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இதில் பொது கணக்கு குழு கூட்டத்தின் தலைவர் KSP Ramesh MLA தலைமை வகித்தார். குழுவில் இடம்பெற்றுள்ள MLAக்கள் ஜான்குமார், செந்தில்குமார், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் மற்றும் முதன்மை கணக்காய்வு தலைவர் ஆனந்த், தணிக்கைத்துறை குழுவினர் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். தணிக்கைத்துறை அறிக்கையின் மீதான அரசு துறை செயலர்களின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன்படி உள்துறை, நிதித்துறை, தொழில்துறை, கல்வி, வணிக வரித்துறை, அறிவியல் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் துறை, கலால் துறை உள்ளிட்ட அரசு துறையின் செயலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விளக்கம் அளித்தனர். கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக புதிய கட்டடம் கட்டுவதற்கான பணியினை முதல்வர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், தொகுதி NR Congress நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் பத்மினி நகரில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் பத்மினி நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலம் ரூபாய் 11 லட்சம் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் கேன் விநியோகம் செய்து தொடங்கி வைத்தார். இந்த சுத்திகரிப்பு நிலையம் மூலம் ஒரு நாளைக்கு 400 கேன்கள் உற்பத்தி செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும். இதில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கர், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், பத்மினி நகர் முக்கியஸ்தர்கள் சுதர்சன், திலகர், தினகரன், சத்தியமூர்த்தி மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, சோமசுந்தரம், அவைத்தலைவர் ஜலால்பாய், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஹாலித் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதியில் 2,65,59,000 மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் 2,65,59,000 மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதியில் வம்புட்டு முதல் சோரப்பட்டு வரையிலான 4 கிலோமீட்டர் சாலைகளை ரூபாய் 1,02,10,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து RC 13 Sellipattu road Sorapattu கிராமத்தில் இருபுறமும் முறையே 180 மீட்டர் நீளத்திற்கு L மற்றும் U வடிவ வாய்க்கால் ரூபாய் 26 லட்சம் செலவில் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து ரூபாய் 1.37 கோடி செலவில் 4.5 கிலோமீட்டர் நீளமுடைய கொத்தபுரி நத்தம் முதல் சன்னியாசிக்குப்பம் வரையிலான சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் முதல் திருபுவனை பிள்ளையார் கோவில் வரை 2.5 கிலோமீட்டர் நீளமுடைய சாலை மற்றும் 2 கிலோமீட்டர் நீளமுடைய திருபுவனையில் சன்னியாசிக்குப்பம் சாலை மற்றும் குயிலாப்பாளையம் இணைப்பு சாலை என மொத்தம் 4.5 கிலோமீட்டர் நீளமுடைய சாலை ரூபாய் 1,37,49,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழா கொத்தபுரி நத்தம் மாரியம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி MLA Angalan தலைமையேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து போர்க்கால அடிப்படையில் JCB மூலம் சாலை மேம்பாட்டு பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் சுந்தராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன் மற்றும் தமிழரசன் உட்பட கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மணவெளி தொகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 36.9 லட்சம் மதிப்பிலான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அரியாங்குப்பம் வட்டாரம் சார்பாக மணவெளி தொகுதி TN பாளையம், பூர்ணாங்குப்பம் மற்றும் டோல்கேட் ஆகிய பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 36.9 லட்சம் மதிப்பிலான பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அந்தந்த பகுதிகளில் நேரில் சென்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் நற்குணன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஹசன் 50வது பொன்விழா சுல்தான்பேட்டை பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஹசன் 50வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி சுல்தான்பேட் பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், செயல் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீல கங்காதரன் ஆகியோர் கலந்து கொண்டு முகமது ஹசன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். மங்களம் தொகுதி பாஜக தலைவராக பிரகாஷ் பொறுப்பேற்பு. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தற்போது புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பாஜக பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதி பாஜக தலைவராக பிரகாஷ் நியமனம் செய்யப்பட்டார். இதனை அடுத்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை புதியதாக பொறுப்பேற்றுள்ள பிரகாஷ் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார். இதில் வில்லியனூர் பாஜக மாவட்டம் தலைவர் அனிதா, வில்லியனூர் மாவட்ட பாஜக முன்னாள் விவசாய அணி செயலாளர் மங்களம் தொகுதி கேந்திர பொறுப்பாளர் கார்த்திகேயன் உட்பட பாஜக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணிபுரிந்த நிலைய பொறுப்பாளர் மற்றும் 3 ஊழியர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணிபுரிந்த நிலைய பொறுப்பாளர் மற்றும் 3 ஊழியர்கள் உட்பட ஒரே நாளில் 4 பேர் ஓய்வு பெற்றனர். இதனை அடுத்து ஊழியர்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இதனை அடுத்து தங்களுக்கு பணிபுரிந்த ஊழியர்கள் அனைவரும் ஓய்வு பெற்ற நிலைய பொறுப்பாளர் வைத்தியநாதன், ஊழியர்கள் ஞானவேல், சேதுராமன், முத்துகிருஷ்ணன் ஆகிய அனைவரையும் வாழ்த்தி பேசி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர், சீனியர் மெக்கானிக், MTS ஊழியர்கள், FTCLR ஊழியர்கள், VPS ஊழியர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பணி நிறைவு பெற்ற அனைவரையும் அதிகாரிகள், ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பொன்னாடை போர்த்தியும் பூச்செண்டு பழக்குடை வழங்கியும் வாழ்த்தி பேசினர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தொகுதி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட தலைவராக கிருஷ்ணராஜ் பொறுப்பேற்றதில் இருந்து புதிய நிர்வாகிகளை நியமிப்பதும் தொண்டர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் கட்சி வளர்ச்சி பணிகளை நாள்தோறும் மேற்கொண்டு வருகிறார். மேலும் புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் உமாபதி மற்றும் உப்பளம் தொகுதி தலைவர் பாஸ்கர் ஆகியோர் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது நகர மாவட்ட துணைத் தலைவர் அற்புத அழகன், முன்னாள் மாவட்ட தலைவர் மூர்த்தி மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி துணைத் தலைவர் சண்முகம், பொதுச் செயலாளர் சுனிதா தேவி உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தூய்மை பணி செய்யும் ஊழியர் ஒருவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நீரிழிவு நோயாளிகளுக்கு பதிவு அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நோயாளிகள் மாத்திரைகள் வாங்க பதிவு அட்டையுடன் ஒவ்வொரு மாதமும் மருத்துவமனைக்கு நேரில் சென்று பரிசோதனை செய்து மாத்திரைகளை வாங்கி வருகின்றனர். மேலும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் அங்குள்ள ஊழியர்கள் சிகிச்சை அளித்து வருவதாக புகார்கள் எழுந்தன. அதாவது நோயாளிகளுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு ஆகியவற்றை பாதுகாப்பு பணியில் இருந்தவர் சரிபார்ப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் இம்மருத்துவமனையில் தூய்மை பணி செய்யும் ஊழியர் ஒருவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
கஞ்சா செடி விற்ற வழக்கில் ஒடிசா இளைஞருக்கு 5 ஆண்டு சிறை, புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. ஊர்காவல் படைக்கு உடல் தகுதி தேர்வு, மோசடியை தடுக்க சிசிடிவி மூலம் கண்காணிப்பு. புதுச்சேரி நெல்லுமண்டி வீதி விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.